Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு வரலாற்று ஆய்வாளர் மரியாதைக்குரிய மன்னர் மன்னன் ஐயா அவர்கள் இருக்கிறாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
ஆ நலமா இருக்கோம், நலமா இருக்கோம்.
ஓகே. அமெரிக்காவில் குறிப்பாக வட அமெரிக்க தமிழ்ச்சங்கங்கள் மத்தியில தமிழ் வரலாறுகள் சார்ந்து நிறைய தங்களுடைய உரையை தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது. அங்க எந்த மாதிரி உங்களுடைய பயணம் துவங்கி இருக்கிறது அப்படிங்கிறத பகிர்ந்துக்கங்க.
நான் இப்போ முதல் தடவையாக அமெரிக்கா வந்திருக்கிறேன். இப்போ ஃபெட்னாவோட நிகழ்ச்சிக்காக அழைக்கப்பட்டோம். அந்த நிகழ்ச்சி முடிச்ச பின்னாடியும் ஒரு நான்கு வாரங்களுக்கு வெவ்வேறு பகுதிகள்ல பேசலாம் அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. ஐயா மணியரசன் ஐயா அவர்கள் வந்துட்டு எங்களை விட இன்னும் ரெண்டு வாரங்கள் அதிகமா தங்குறாங்க. எங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் வேறு சில வேலைகள் குறிப்பிட்ட நேரத்துல முடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால நாங்க வந்து ஒரு மாதத்தோட அந்த ஜூலை இறுதியோட நாங்க கிளம்புற மாதிரி இருக்கு. வந்த முதல் நிகழ்ச்சி வந்து ஃபெட்னாவினுடைய அந்த முப்பத்தி எட்டாவது ஆண்டு விழாங்கிறது அது ரொம்ப நல்லா நடந்தது. அதுக்கு பின்னாடி வந்துட்டு மிசௌரி தமிழ்ச்சங்கம் அங்க நாங்க வந்து பேசினோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நியூஜெர்சி தமிழ் பேரவையில வந்துட்டு பேசியிருக்கிறோம். இப்ப அடுத்தடுத்தும் நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. இந்த மாதிரி ஒரு சுற்றுப்பயணமா அதை வடிவமைச்சிருக்கோம். ஏன்னா நம்மளாம் அமெரிக்காவுக்கு அடிக்கடி வரப்போறது இல்லை. சின்ன சின்ன நிகழ்வுக்கு வந்துட்டு அரசோ இல்ல மத்தவங்களோ நம்மளை வந்து அழைக்க போறதும் கிடையாது. தமிழ்ச்சங்க விழாவுக்கே நம்ம வந்து அழைக்கப்படுறது இப்பதான் வந்து தொடங்கியிருக்கு. அதனால இந்த பயணத்தை கூடுமான வரைக்கும் முழுமையா பயன்படுத்தணும் அப்படின்னு திட்டமிட்டோம். இப்ப பாதி வரைக்கும் பயணம் வந்து ரொம்ப வெற்றிகரமாவே போயிருக்குங்க.
ஓகே. நாங்க அது தொடர்பான அறிவிப்பு போஸ்டர்கள் எல்லாம் பார்த்தோம். ரொம்ப திடீர்னு ஒரு சர்ப்ரைஸான ஒரு முன்னெடுப்பா இருக்குதே, இதனுடைய பின்னணி என்ன? எப்படி இவ்வளவு தமிழர்கள் இதை ஒருங்கிணைத்து தொடர்ச்சியாக ஒரு பயணத்துல தமிழ் சார்ந்த உரைகள், வரலாற்று சார்ந்த உரைகள் நிகழ்த்தப்படணும்னு எப்படி முடிவெடுத்திருக்கிறாங்க அவங்க? இதனுடைய பின்னணி என்ன?
இல்ல, மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு உள்ள வந்துட்டோம் அப்படின்னா இங்க நிறைய தமிழ்ச்சங்கங்கள் இருக்கு, அவங்க நம்மளை பயன்படுத்திப்பாங்க. ஆனா அமெரிக்காவுக்கு யார் கூட்டிட்டு வர்றதுங்கிறது ஒரு பெரிய சிக்கல். ஏன்னா அதுக்கான கட்டணம்ங்கிறது ரொம்ப அதிகம், ஒரு மற்ற வசதிகள் செஞ்சு தரணும். இன்னொன்னு வந்து சின்ன சின்ன நிகழ்ச்சிகளுக்காக ஒருத்தவங்களை கூப்பிடுறது, அதாவது பெரிய நிகழ்ச்சியா இருந்தா கூப்பிடலாமே அப்படின்ற தயக்கம் ஒரு பக்கம் எல்லாருக்கும். பொதுவா யாராவது அமெரிக்காவுக்கு வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்க இந்த தேதிக்கு வர்றாங்கன்ற தகவல் வந்து பரிமாறப்படும். அதை வச்சு மத்தவங்களும் நாங்க தொடர்ச்சியா அந்த நிகழ்ச்சி வச்சுக்கலாமா அப்படின்னு அந்த நாட்களை கேட்பாங்க. இங்க பொதுவா நம்ம பார்த்தோம்னா சனி ஞாயிறுகள்ல தான் நிகழ்ச்சிகள் இருக்கும். அப்படிங்க ஒரு நிகழ்ச்சிக்கும் அடுத்த நிகழ்ச்சிக்கும் நடுவுல அஞ்சு நாள் நீங்க வந்து வேற வேலைங்க பாக்குற மாதிரி இருக்கும். அஞ்சு நாள் நீங்க காத்துக்கிட்டு இருக்கணும் குறிப்பா. அப்ப அதுக்கும் தயாரா இருக்கிறவங்க தான் இங்க வருவாங்க. அதனாலதான் அமெரிக்க பயணம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நாமும் நேரம் ஒதுக்கணும், இங்க இருக்கிறவங்களும் அதுக்கேற்ற மாதிரி திட்டமிடணும். ஏன்னா இங்க வந்துட்டு ஒரு நாளினுடைய மதிப்புன்றது ரொம்ப ரொம்ப அதிகம். இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து நல்ல வேலைகள்ல இருக்கிறாங்க, நல்ல ஊதியத்துல இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்க வந்துட்டு அதை விட இந்த நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்து பண்ணணும். இப்போ வந்து திரைப்படம் சார்ந்த நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் அப்படி பண்றாங்க. ஏன்னா அதுல நம்மளுக்கு வருமானம் வருது. தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கு உண்மையில பெரிய அளவுல வருமானம் இல்லை, அதான் உண்மை. இருந்தாலும் கூட மொழி வளர்ச்சிக்காகவும், தனக்கு அடுத்த தலைமுறைக்கு தன்னுடைய மொழி தெரியணுங்கிறதுக்காகவும், தமிழினம் இப்படி ஒரு சிக்கல்ல இருக்கே அப்படிங்கிற ஒரு அ ஒரு எதிர் மனப்பான்மை காரணமாகவும் கூட அவங்க அத பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதனால இதுல வந்துட்டு நாங்க வந்து பெருசா உழைக்கல. ஃபெட்னால வந்து கேட்டாங்க, நாங்க வர்றோம்னு சொன்னோம். வந்த பின்னாடி இந்தந்த அமைப்புகள்ல பேச போறோம் அப்படின்னா அவங்களே ஒரு குழு அமைச்சு இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்துட்டு அதை ஒருங்கிணைச்சு கொடுத்தாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்துட்டு எந்த மாநிலம் எங்க இருக்குன்னு தெரியாது, எப்படி போயிட்டு எப்படி வந்தா சீக்கிரமா வரலாம், எதுக்கு முன்னுரிமை கொடுக்குறதுன்னு எங்களுக்கு எதுவும் தெரியாது.
ஓகே.
அமெரிக்கால இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்துட்டு தான் எங்களுக்கு இதெல்லாம் ஒழுங்கமைச்சு கொடுத்தாங்க. பொதுவா எல்லாருக்கும் அப்படிதான் அது நிகழ்ந்துகிட்டு இருந்தது. இப்ப நம்ம முதல் தடவையாக அப்படி வர்றப்போ நமக்கு வித்தியாசமா இருக்கு. இதுக்கு முன்னாடி ஐயா மணியரசன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்திருந்தப்போ அவங்க ஒரு பெரிய சுற்றுப்பயணம் மேற்கொண்டாங்க. அது வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு ஒரு உந்துதலாகவும் ஒரு அடிப்படையாகவும் அமைஞ்சது.
ம்.
அதை அடியொட்டி தான் மத்தவங்களும் இந்த மாதிரியான பயணங்களை திட்டமிட முடியுது.
ஓகே.
ம்.
இதுல ரொம்ப ஆச்சரியப்படுத்தின ஒரு விஷயம் என்னன்னா, அ ஒரு அனுபவ ரீதியாக விக்டர் ஐயா, மணியரசன் ஐயா, நீங்கள் அ இது போன்ற ஒரு ஒரு ஒருங்கிணைவு உங்களுக்கு எப்படி இருக்குது? அ இப்படியான தமிழ் தேசிய ஆளுமைகளை ஒருங்கிணை ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க, வரலாற்று ஆளுமைகளை ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க. இது உங்களுக்கு எப்படியான அனுபவமா இருக்கு?
இது அதான் சொல்றேனே, இது வந்துட்டு அவங்களுடைய ஒருங்கிணைப்பு தான். அவங்க எப்படி தேர்ந்தெடுத்தாங்க, அவங்க என்ன மனநிலையில பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இன்னும் சொல்லணும்னா, இங்க நம்ம நிகழ்ச்சிக்கு கூப்பிடுறதுக்கு முன்னாடி இங்க பல கட்டங்கள் இருக்கு.
ம்.
ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு பரிந்துரை கொடுக்கணும்.
ம்.
அந்த பரிந்துரை பட்டியல்ல இருந்து நம்ம பேர் முதல்ல இருக்கணும் அடுத்த பட்டியலுக்கு போறப்போ. அடுத்தது வந்துட்டு இன்னொரு அமைப்பு வந்து சரியா இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. மூன்றாவதா தான் வந்துட்டு பொதுக்குழுக்கு போய் அங்க வந்து ஓட்டெடுப்பு நடத்துவாங்க. அதாவது எல்லாரும் ஒரு மனதா தேர்ந்தெடுக்கலாம், அல்லது ஓட்டெடுப்பு நடக்கிறப்ப பத்து உறுப்பினர்கள்ல குறைஞ்சது ஏழு பேர் நமக்காக ஓட்டு போடணும்.
ம்.
அப்பதான் நம்ம வந்து நிகழ்ச்சிக்கு வர முடியும்.
ஓகே.
இந்த மூணு கட்டங்கள் இருக்கு. இந்த மூணு கட்டங்களும் எனக்காகவும் ஐயாவுக்காகவும் யார் பேசிட்டு இருந்தாங்கன்றது எங்களுக்கு தெரியாத நபர்கள் இல்லைங்களா? அது நம்ம இதை பண்ணணும்னு எங்களுக்கு தெரிய போதா ஒண்ணும் கிடையாது.
ம்.
ஆனா இவங்களை கொண்டு வரணும் அப்படின்னு மூணு பேருக்காகவும் பல்வேறு நபர்கள் வந்துட்டு இதை முன்னிலையில கொண்டு வந்து அதற்கான உழைச்சி அதுக்காக வாக்களிச்சு ஒரு பெரிய போராட்டத்துக்கு பின்னாடி தான் அவங்க சாத்தியப்படுத்தியிருக்கிறாங்க. இது வந்துட்டு அவங்களோட வெற்றி. இதுல நாங்க சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. அவங்கள வந்து மனதார வாழ்த்துறோம், அவ்வளவுதான்.
நிச்சயமாக அவர்கள் தற்கால தமிழ் சூழலை மிக நெருக்கமாக அவதானிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இதை எடுத்துக்காட்டாக நாங்க பார்க்கிறோம்.
ம்.
அஹ் இன்றைக்கு அஹ் இப்போ தமிழகத்திலே வந்து இந்த டெமோக்ராட்டிக் பத்தி பேசும்பொழுது, ஜனநாயகத்தை பத்தி பேசும்பொழுது, ஒரு பக்கம் சமூக ஆர்வலர்களாக ஒரு ஒரு பணியை செய்தாலும் அவர்களும் முடக்கப்படுகிறார்கள். கம்பூர் செல்வராஜ் கைது செய்யப்படுறார். இன்னொரு போல ஒரு ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கும் பொழுது, பெரியார் பேசிய ஒரு கருத்துக்களை விமர்சிக்கும் பொழுது ஐயா சாரங்கபாணி அவர்கள் கைது செய்யப்படுகிறார். இது போன்ற டெமோக்ராட்டிக் சூழல் தான் இங்க இருக்கு. அதே அந்த பகுதிகளில் அமெரிக்கா போன்ற இடங்கள்ல தமிழ் சார்ந்த ஒரு நிகழ்வுகளை நடத்துவதற்கான சுதந்திரம் எப்படி இருக்குது?
இங்க வந்துட்டு எல்லாரையும் ஓரளவுக்கு சரியா தான் நடத்துறாங்க. அதாவது அமைப்பு ரீதியா பாக்குறப்ப தமிழர் அமைப்பு, தெலுங்கர் அமைப்பு, மராத்தியர் அமைப்புலாம் ஒண்ணும் இல்ல. ஒரு அமைப்புக்குன்னு அவங்க ஒரு ஒழுங்குமுறை வச்சிருக்கிறாங்க. நிகழ்ச்சி முடிக்கிறப்போ அந்த நிகழ்ச்சி வந்து தூய்மையா நிகழ்விடத்தை வச்சுக்கணும். அந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒலி அளவை மீறக்கூடாது, போக்குவரத்து விதிகளை மீறக்கூடாது. இவ்வளவுதான் அவங்க கேட்கறாங்களே தவிர உள்ள என்ன நிகழ்ச்சின்னு அங்க இங்க யாரும் எட்டி பார்க்க போறது கிடையாது. தமிழ்நாட்டுல தான் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அதுவும் குறிப்பா மண்ணின் மக்கள் எந்த நிகழ்ச்சியும் நடத்திடக்கூடாதுன்றதுல அவங்க ரொம்ப கவனமாவே இருக்கிறாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையை நான் இங்க பார்க்கல அப்படின்னா, இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி சூழ்நிலை இல்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஃபெட்னா வந்து முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக இங்க இயங்கிட்டு இருக்கு.
ஓகே.
அது இல்லாம வந்துட்டு தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு இங்க நிறைய அமைப்புகள் இருக்கு.
ம், ம்.
மலையாளம் பேசக்கூடிய மக்களுக்கு அமைப்புகள் இருக்கு. சீக்கிய மக்களுக்கு அமைப்புகள் இருக்கு.
ம்.
எல்லாருக்கும் அமைப்புகள் இருக்கு. அவங்கவுங்க அந்த கட்டத்துக்கு உட்பட்டு சட்டத்துக்கு புறம்பாக எதுவும் செய்யாமல் என்ன பண்ண முடியுமோ அப்படிதான் அமைப்புகளை நடத்திட்டு இருக்காங்க. இன்னும் சில வகைகள்ல வந்துட்டு மற்ற அமைப்புகளுக்கு வந்து இவங்க முன்னோடியா இருக்கிறாங்கன்னு சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா இங்க இருக்கிற மக்களுக்கு வந்துட்டு நேர ஒழுங்கமைவு மேல வந்துட்டு ஒரு பெரிய கவனம் இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு தாமதமாச்சுனாலே எல்லாரும் அதை வந்து பெரிய பிரச்சனை மாதிரி பேசுறது எப்படி தீர்க்கிறது அப்படின்னு பாக்குறாங்க. அந்த கட்டத்துக்குள்ள கொண்டு வரதுக்கு முயற்சிகள் எடுக்கிறாங்க குறைஞ்சபட்சம். தமிழ்நாட்டுல வந்துட்டு நிகழ்ச்சி ஒருங்கிணைப்புல அந்த நேர ஒழுங்கின்மைங்கிறது ஒரு பெரிய சிக்கல்.
ஓ.
குறைஞ்சபட்சம் வந்து ஏன்னா சில கட்சிகள் எல்லாம் பார்த்து நிகழ்ச்சி ஆறு மணிக்குன்னா எட்டு மணிக்கு வர்றவர் தான் தலைவர்ன்ற மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆக்கி வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? அதன் காரணமாக அந்த ஒழுங்கின்மைங்கிறது வந்துட்டு ஒரு ஆறு போல மேலிருந்து கீழாக ஓடிக்கொண்டிருக்குது தமிழ்நாட்டுல.
ஓகே.
இங்க வந்து பாக்குறப்போ நீங்க பார்க்கக்கூடிய முதல் நபராக அந்த நிகழ்விடத்தோட தலைவர் தான் இருப்பார்.
ஓகே.
அவர் தான் உங்களை வரவேற்பாரு.
ஓகே.
அவருங்க மொத ஆளா வந்திருப்பாரு. பேச வேண்டிய பேச்சாளர்கள்லாம் ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடியே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. கால் மணி நேரம் முன்னாடியே மேடைக்கு அருகில தயாரா இருக்க வைக்கப்படுறாங்க.
ம்.
ஆனா இங்கிருந்து போன சில பேர் அங்கேயும் இருங்க நான் போயிட்டு வந்துடுறேன்ட்டு போயிட்டு ஒழுங்கமைவை மீறி அந்த நிகழ்ச்சியை குழப்படி பண்றது எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி அந்த நிகழ்வுன்றது நமக்கு ஒரு பாடம்.
ம்.
இன்னொன்னு சொல்லணும்னா அந்த வரவேற்பு, நாங்க ஃபெட்னாவுக்கு போனப்ப பாத்தீங்கன்னா அங்க வரவேற்பு குழுன்னு ஒண்ணு இருந்தது.
ம்.
அதுல பணியாற்ற அதுல இருக்கிறவங்க எல்லாமே வந்துட்டு வெவ்வேறு பல்வேறு பணிகள்ல இருக்கிறவங்க, வயதுல, அனுபவத்துல, திறமையில எல்லாம் மூத்தவங்க. இருந்தாலும் கூட நமக்கு வந்துட்டு உங்களுக்கு ஏன் நான் பதில் சொல்லணும், நான் யாரு தெரியுமான்னு யாருமே சொல்லல.
ம்.
எந்த கேள்வி கேட்டாலும், எந்த சந்தேகமா இருந்தாலும், எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாங்க வரவேற்பு குழு அப்படின்ட்டு ஒரு குழுவுக்கு கீழே நின்று எல்லாரும் வேலை பார்த்தாங்க.
ஓ. ம்.
இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம உணவகங்கள்ல பெருசா பரிமாற மாட்டாங்க. இருந்தாலும் ஃபெட்னா நிகழ்ச்சிகள்ல வந்துட்டு தமிழ் முறைப்படி கூடவே இருந்து பரிமாறி என்ன வேணும் என்ன வேணாம், அது என்னன்னா நமக்கு சில உணவுப் பொருள் என்னன்னு தெரியாது. ஒண்ணு ஒண்ணா சொல்றாங்க, இது என்ன, இது இப்படி போட்டு பண்ணிருப்போம், இது இன்னது இப்படி பண்ணிருப்போம், இது வேணா நீங்க முயற்சி பண்ணி பாருங்க நல்லா இருக்கும், உங்களுக்கு அது பிடிக்குமா அதே மாதிரிதான் இது இருக்கும்னு சொல்லி சொல்லி அவங்க கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஓகே.
இந்த மாதிரி சில விஷயங்களை நமக்கு வந்து முன்னோடிகளா அவங்க இருக்கிறாங்க.
ஓகே.
தமிழ்நாட்டுல வந்துட்டு இந்த அரசியல் ரீதியான கைதுகள், அப்புறம் அரசியல் உள்நோக்கமுடைய வழக்குகள் வந்துட்டு ரொம்ப கவலை ஏற்படுத்தக்கூடிய ஒண்ணுதான். ஏன்னா இவங்க வந்துட்டு இவங்க ஆட்சி காலத்துல இப்படி பண்ணுவாங்க, அடுத்தவங்க வந்தா இவங்க மேலேயே அதை பண்ணுவாங்க. தன் மீது நடத்தப்பட்டால்தான் அநீதிங்கிற ஒரு எண்ணம் இவர்களுக்கு இருக்குது. பொது வெளியில இவங்க என்ன பண்றாங்கன்றது ஒரு பெரிய சிக்கல்.
ம்.
திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரு ஒரு விஷயம் வந்து ஒரு நபர் சொல்றப்போ அது அவருடைய சொந்த கருத்தா அல்லது இன்னொருத்தவங்க சொன்னாங்களான்ற ஒரு அடிப்படையில பார்க்கப்படணும்.
ம்.
தமிழ்நாட்டுல அப்படி பார்க்கப்படுறதில்லை.
ஓகே.
இன்னொருத்தர் சொன்னதை நம்ம சொன்னா அதோட சொந்த கருத்து மாதிரி ஜோடிக்கப்படுறதுன்னு இருக்கு. அதே நேரம் தமிழ் தேசியர்களுக்கு நாங்க வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்னன்னா, வார்த்தைகள்ல கவனமா இருங்க.
ம்.
ஏன்னா நம்முடைய நோக்கம் வந்து தமிழ் தேசியத்தை வென்றெடுப்பது தானே தவிர, ஒரு மாற்று கருத்தியல்ல இருந்து ஒரு பெண்மணி வர்றாங்க அப்படின்னா தனிப்பட்ட முறையில உங்களை தாக்குதலுக்குள்ளாக்குறது நம்முடைய நோக்கம் கிடையாது.
ம்.
அதுல நம்மும் ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஓகே.
ஏன்னா இப்போ நம்முடைய தமிழ் தேசிய தளத்துல இயங்கக்கூடியவர்கள் வந்துட்டு ஒரு முன்மாதிரியான அரசியல் வந்து முன்மொழிகிறோம்.
ஒரு நிகழ்வு நம்ம யாரும் கம்பி திருட போறது இல்ல, சுவர் ஏறி குதிக்கிறது இல்ல, பக்கத்துல இருக்கிற சாராய கடையில நம்மளால வியாபாரம் நடக்கிறது இல்ல, காவல்துறையில இருக்கக்கூடிய பெண்கள் வந்து நம்மளை பார்த்து பயந்து ஓடுறது இல்ல.
ம்.
இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய நற்பெயர். இந்த நற்பெயரை வந்து நம்ம எல்லா வகையிலையும் காப்பாத்திக்கணும். ஏன்னா இப்போ சிலர் நம்ம பேசுறப்போ அந்த வார்த்தைகளை வெட்டி ஒட்டி பரப்புறதுன்றதே ஒரு வேலையா பண்றாங்க. வெட்டி ஒட்டாம பரப்புற மாதிரியான ஒரு கருத்தை அல்லது சொற்களை நம்ம பயன்படுத்தாம தவிர்த்தோம் அப்படின்னா அது நாளைக்கு ரொம்ப நல்லதா இருக்கும்.
ம்.
ஏன்னா அரசியல் நாகரிகம்ங்கிறது தான் நம்முடைய பண்பாடு. அதற்கு மாறாக நம்முடைய கருத்துக்களை தான் நம்ம ஆயுதமா எடுக்கணுமே தவிர சொற்களை வந்து எடுக்கக்கூடாது. எங்களுக்கும் நிறைய ஆற்றாமைகள் இருக்கு, நிறைய கோபங்கள் இருக்கு. இருந்தாலும் கூட பொதுவான வகை வரைக்கும் நம்ம நாகரிகமா ஒரு கருத்தை முன்வைச்சாதான் அடுத்தவங்களால அதை பகிர முடியும், அதை மேற்கோள் காட்டி பேச முடியும்.
ம்.
அந்த அந்த கருத்தை அச்சிட்டா அது சரியா இருக்குமான்னு யோசிச்சு பேசணுன்றது வந்துட்டு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளா நான் வச்சுக்கிறேன். அது இல்லாம இந்த மாதிரி தமிழ் தேசிய அரசியல் இருக்கிறவர்கள் மட்டும்தான் வந்துட்டு குறிவைத்து இவங்க என்ன பேசுறாங்க, இவங்க என்ன பதிவிடுறாங்கன்னு பார்த்து செய்யப்படுறாங்க.
நிச்சயம்.
திமுகல பாத்தீங்கன்னா ஒருத்தவர் வந்து நிரந்தரமாக நீக்கப்படுகிறாருன்னு அறிவிச்சாங்க, ஒரு பேச்சாளர் வந்து அறிவிச்சாங்க.
ம்.
ஆனா நிரந்தரமாக நீக்கப்படுகிறோம் அப்படின்னு போட்டு அவரை திருப்பி கட்சியில சேர்த்துக்கிட்டாங்க. ஆபாச பேசுவதற்காக ஐந்து பேச்சாளர்களை வைத்திருந்த ஒரே கட்சி இன்னைக்கு ஆட்சியில இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் நம்ம பாக்குறோம். ஆனா நாம கொண்டு வரக்கூடியது மாற்று அரசியல்ங்கிறப்போ நம்ம அவங்களை பின்தொடர வேணாங்கிறதா என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
அ நான் சில புகைப்படங்களை பார்த்திருந்தேன். நீங்க அமெரிக்க தமிழ்ச்சங்கங்கள்ல அ தங்களுடைய அ மணியரசன் ஐயாவுடைய, மாஸ்டர் விக்டர் ஐயாவுடைய நூல்கள் அங்கே இடம்பெற்றிருந்தது. அ அதை வாங்கக்கூடிய மக்கள், அது போன்ற உங்களுடைய உரைகளில் கேட்கக்கூடிய மக்கள், அ எந்த ஒரு விஷயத்தை இவ்வளவு நாள் இது நாங்க தெரியாம இருந்தோம், இதை பற்றிய போதிய புரிதலோ விழிப்புணர்வோ இல்லாம இருந்தோம் அ அப்படின்னு இது ஒரு கண் திறப்பா இருந்ததுன்னு எதை குறிப்பிட்டாங்க? எந்த மாதிரியான புத்தகங்களுக்கு அங்க வரவேற்பு இருந்தது?
என்னுடைய நூல்கள் பார்த்தீங்கன்னா, நாங்க ஒரு ஒரு அதிகமான எண்ணிக்கையில நூல் வந்து கொண்டு வந்திருந்தோம். அதாவது அ பண்மை வெளியிலேருந்து வர்றப்போ எங்க நூல்களும் கொண்டு வரப்பட்டது. நாங்க வந்து முழு சுற்றுப்பயணத்துக்கும் அவ்வளவு நூல்கள் போதும்னு நம்பினோம். ஆனா எல்லா நூல்களும் ஃபெட்னா அந்த நிகழ்ச்சியிலேயே வித்துருச்சு. என்னுடைய நூல்கள் வந்து ஆமா முதல் நிகழ்ச்சிக்கு அப்புறமா என் நூல்கள் எதுவுமே இல்லை.
ஆ.
அப்புறமா அந்த புத்தகத்தை வாங்கின ஒருத்தர் கிட்டக்க நாங்க திருப்பி வாங்கி நாங்க சுற்றுப்பயணம் முழுக்க அதை காமிக்கிறோம் முதல்ல மக்களுக்கு. ஏன்னா அவங்க அந்த நூல்களை பார்த்தது இல்லைல்ல. காமிச்சுட்டு கடைசியா திருப்பி உங்ககிட்டக்கே தரோம்னு சொல்லிட்டு தான் இப்போ நூல்களை எடுத்துட்டு போறோம். இந்த பயணத்துல யாரையாவது வேணும்னு சொல்லிட்டு அவங்க முன்பதிவு பண்ணாங்கன்னா நாங்க அப்புறமா அனுப்பி வைக்கணும். அந்த அளவுக்கு நூல்களுக்கு ஒரு பெரிய அளவுல வரவேற்பு இருந்தது. இன்னொன்னு வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த இரும்பு காலம் தொடர்பான ஆய்வுகள்ல இன்னும் கூடுதல் கேள்விகள் இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கவங்களுக்கும் இருக்கு.
ம்.
அதனால நாங்க இப்ப என்ன பண்றோம்னா, இந்த ஆயுத தேசம்னு ஏற்கனவே எழுதப்பட்ட நூலை வந்து நிறுத்திட்டு கூடுதலாக அதுல வந்து ஒரு நூறு பக்கத்துக்கு சேர்த்து, ஏன்னா இப்ப இருக்கிறவங்க கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் நிறைய கேள்விகள் இருக்கிறதுனால அந்த கேள்விகளையும் சேர்த்து இப்ப புது நூலாக கொண்டு வரதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதனால அந்த அதிகமா பேசப்பட்டது வந்து இரும்பு காலம் தொடர்பான ஆய்வுகள் அதிகமா பேசப்பட்டது.
ஓகே.
அதுக்கேற்ற வகையில பண்றதுக்கு நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த பயணத்துல பாத்தீங்கன்னா ஃபெட்னா அமைப்பு வந்துட்டு ஒரு பெரிய நிகழ்ச்சி. அவ்வளவு பெரிய நிகழ்ச்சியெல்லாம் வந்துட்டு நம்ம தமிழுக்காக தமிழ்நாட்டிலேயே பண்ண முடியாது, சாத்தியமாக்கி காமிச்சிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு பாத்தீங்கன்னா வரக்கூடியவங்க வந்துட்டு அவங்களுடைய பணியை விட்டுட்டு வரணும், ரொம்ப நெருக்கடியான இடத்துக்கு வரணும், அங்க வந்துட்டு அறையை எடுத்து தங்கணும். அஹ் அது இல்லாம வந்துட்டு இந்த செலவுகள் இப்படி எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி மூணு நாட்களுக்கும் நிறைய பேர் வந்து தங்கி அந்த நிகழ்ச்சியை வந்துட்டு இருந்துட்டு போனாங்க. அதெல்லாம் வந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப திறம்பட நடத்தப்பட்ட நிகழ்ச்சி. இப்போ வந்துட்டு சில பேர் வந்து வெளிநாடுகள்ல பொழுதுபோக்குறதுக்காக அரசியல்வாதிகள் வர்றாங்க. அதற்கு மாற்றாக உண்மையாவே இங்க வந்து ஒரு நிகழ்ச்சி எப்படி நடக்குது, தமிழர்கள் எப்படி பண்றாங்க அப்படின்னு அவங்க பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இங்க நாங்க அமெரிக்காவில் இருக்கிறோம். பல்வேறு பகுதிகளில் பாத்தீங்கன்னா நாற்பது சதவீதம் நிலம் வந்துட்டு அப்படியே விட்டுறாங்க. விவசாயம் தான் பண்ண முடியும் அப்படின்னு கா-, காப்பு பகுதியாக அறிவிக்கப்பட்ட பகுதிகள் இருக்கு, காடா தான் இருக்கு அப்படின்னு அறிவிக்கப்பட்ட பகுதிகள் இருக்கு, பழைய கட்டடங்களை மரபு கட்டடங்கள்னு அறிவிச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க, அது இருக்கு.
ஓகே.
ஆறுகள் எப்படி பாதுகாக்கிறாங்க, வெள்ளம் போகக்கூடிய ஆறுகள் இருக்கு அப்படின்னா அதுக்கு இணையா இன்னொரு ஆறு வெட்டி இந்த வெள்ளம் போகிற ஆத்துல இருந்து அந்த ஆத்துக்கு தண்ணியை மாத்தி அதை பயன்படுத்துறாங்க. ஏன்னா அதிகமா வெள்ளம் ஊருக்குள்ளேயும் வர முடியாது, அந்த நீர்வழி போக்குவரத்துக்கும் பயன்படுத்திக்கலான்ற மாதிரி அந்த ஆறுகள்லாம் அப்படியே இருக்கு.
ம்.
அப்புறம் வந்து மாநகராட்சி இடத்துக்கெல்லாம் போய் பார்த்தோம். இங்க மேயரை வந்து எப்ப வேணாலும் நேர்ல போய் பார்க்கலாம், அப்படி வச்சிருக்கிறாங்க. அது மாதிரி பெருசா வந்துட்டு அங்க கூட்டம் இல்ல, நெரிசல் இல்ல, ரொம்ப பண்பா எல்லாரும் பதில் சொல்றாங்க. இதெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப நம்ம மொத தடவை வர்றப்ப இவ்வளவு கவனிக்கிறோம். சில பேர் வருஷா வருஷம் அமெரிக்காக்கு கிளம்பி வந்துடுறாங்க, என்னத்தை பாக்குறாங்கன்னு தெரியல இல்லைங்களா?
ஆ.
ஆமா, ஒருத்தவங்க கவனம் ஒண்ணு ஒண்ணுல இருக்கும். நம்ம வந்துட்டு கத்துக்க வரோம், சில பேர் முதலீடு பண்றதுக்கு வர்றாங்க, அவங்க அதுல ஏதாவது செஞ்சு தெரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
இப்ப இதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய பாடம் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மிசோரின்ற இடத்துல அங்க இருக்கிற மிசோரி தமிழ்ச்சங்கம் ஒரு பெரிய தமிழ் பள்ளியையும் அரங்கத்தையும் கட்டுறதுக்காக இப்ப ஏழு ஏக்கர் நிலம் வாங்கியிருக்காங்க. பத்து வருஷமா அதுக்கான வேலைகள்லாம் முன்னெடுத்து இப்பதான் நிலம் வாங்கியிருக்கிறாங்க.
ஓகே.
முதல்ல வந்து திருவள்ளுவர் சிலையை அங்க நிறுவிட்டு அதுக்கு பின்னாடி இந்த பணிகள் தொடங்கணும் அப்படின்னு அவங்க அதுக்கான திட்டமிடல் இருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்துச்சுன்னா அமெரிக்காவுல சொந்த கட்டிடத்துல இயங்கக்கூடிய முதலாவது தமிழ் பள்ளியா அது இருக்கும்.
ஆ.
இப்ப நம்ம எல்லாம் இங்க வாடகை கட்டடத்துல தான் பள்ளிகளை இயக்கிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்ப வார நாட்கள்லாம் அவங்க பள்ளிக்கூடம் போயிட்டு வந்த பின்னாடி வார தி- இறுதி நாட்கள்ல தமிழ் கத்துக் கொடுக்குற மாதிரியா தான் அந்த பள்ளிகள் இயங்கிக்கிட்டு இருக்கு. எல்லாம் வாடகை கட்டடம், ரொம்ப கடினமா தான் இயக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம சொந்த கட்டடம்ங்கிற அடுத்த கட்டத்துக்கு நம்ம மாறக்கூடிய நிலைமையில இருக்கு. அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க மிசோரி தமிழ்ச்சங்கத்தினுடைய அந்த முயற்சிக்கு வந்து நிதியுதவி உள்ளிட்ட உதவிகளா செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம ஒண்ணும் ஒண்ணும் இல்லாம சொல்ல, நிலத்தெல்லாம் வாங்கிட்டு கட்டடம் கட்டுறதுன்ற அடுத்த நிலைமைக்கு போறப்போ இப்போ ஒருத்தவங்க ஒரு வேலையை தொடங்கியிருக்காங்கன்னா அதுக்கு நம்ம உதவுனாதான் அடுத்து நம்ம ஒரு வேலையை தொடங்குறதுக்கான ஒரு திட்டமிடுதலும் உத்வேகமும் நமக்கு கிடைக்கும். இப்ப அமெரிக்காவுடைய ஐம்பது மாகாணங்கள்லையும் விரைவில் தமிழ் பள்ளிகள் சொந்த கட்டடங்கள் இயங்க வேண்டும்ங்கிறது தான் எங்களுடைய ஆசை.
ம்.
ஏன்னா பாக்குறப்ப நம்ம குழந்தைங்க வந்துட்டு அவ்வளவு ஆர்வமா தமிழ் படிக்கிறாங்க. இப்ப நம்ம ஊரெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு ஆங்கிலம் படிச்சுட்டுனா போதும்னு ஒண்ணு இருக்கு. இங்க இருக்கிற குழந்தைங்க எல்லாத்துக்கும் ஆங்கிலம் தெரியும்.
ம்.
நல்ல மதிப்பு, நல்ல பெரிய பெரிய பள்ளிகள்ல படிக்கிறாங்க. இருந்தாலும் கூட நம்முடைய தாய்மொழிங்கிற அடிப்படையில தமிழ ரொம்ப ஆர்வத்தோட ஆசையா வந்து கத்துக்கிறாங்க. ஃபெட்னால பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கான அவ்வளவு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. தமிழ் விளையாட்டு போட்டிகள்லாம் நடத்தப்பட்டது. அவ்வளவு பேர் கலந்துக்கிறாங்க. தமிழ ரொம்ப நுட்பமாக அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு பார்க்கிறப்போ ரொம்ப அது மகிழ்ச்சியா இருக்குது. அதனால எல்லாமே இருந்தது. அது வந்து இருமுனையான ஒரு விஷயம் தான். நாங்களும் சில விஷயத்தை எடுத்துக்கிட்டோம். எங்க கிட்ட இருந்து சில விஷயங்கள் வந்து அவங்களால எடுத்துக்கொள்ளப்பட்டன. அப்படிதான் நம்ம பார்க்கிறோம். ஒரு பெரிய பரிமாற்றத்துக்கான வாய்ப்பா வந்து இது அமைஞ்சது. அடுத்தடுத்த ஆண்டுகள்லையும் ஃபெட்னா நிகழ்ச்சிகள் இந்த மாதிரியாக உண்மையாகவே தமிழுக்கு சேவை செய்யக்கூடியதாக அமையணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை.
நிச்சயமாக. இங்கே தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல விவசாய நிலங்கள் தொழிற்சாலையாகவும் வானூர்தியாகவும் மாறிக்கொண்டிருக்குது. அஹ் தமிழ் வழி கல்வி அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷனலா கொடுக்கப்படுற நிலை இருக்கிறது. அஹ் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க சொல்வதை கேட்கும் பொழுது ரொம்பவே மகிழ்ச்சிகரமா இருக்கு. மிக்க நன்றி.
நன்றி.